என்னுடைய சாதகம்ப்பா.
எதுக்காக கொண்டு வந்திருக்க? ஓ, ஜாதகத்தை கொண்டு வந்தாதான் நான் பார்த்து சொல்லுவேனா?
பொண்ணு பார்க்குறோம்ப்பா.
டேய், ஜாதகத்தை கொண்டு வந்தாதான் நான் பார்த்து சொல்லுவேனா?
கூடி வர மாட்டேன்.
கேட்ட பதில் சொல்ற. எந்த ஊர்ல இருந்து வர்ற? நல்லா வார்த்தை கேட்டுக்கணும்.
அரியலூர்லேருந்து வரேன்ப்பா.
உன் ஜாதகத்தை பார்த்தெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. சொல்ற வார்த்தை புரியுதாடா?
புரியுதுப்பா.
நல்லா வார்த்தை கேட்டு. உனக்கு ஏற்கனவே 3 வந்து நின்று தடையா போச்சு. உண்மையா பொய்யாடா?
ஆமாப்பா.
நல்லா வார்த்தை கேட்டு.
உண்மைப்பா.
அது ஒரு சொந்தத்தினால ஒருத்தனால பிரச்சனையாகி போய் நின்றுச்சு ஒண்ணு. உண்மையா பொய்யாடா?
உண்மைப்பா.
உண்மையா பொய்யா?
உண்மைப்பா.
நல்லா வார்த்தை கேட்டு. உனக்கு இப்ப நான் கொண்டு வந்து நுப்பாட்டி கொடுக்குறேன்டா. நுப்பாட்டி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்ப்பா.
நல்லா வார்த்தை கேட்டு. உனக்கு சரியா சொல்றேன். சரியா 1.5 மாசத்துல இருந்து 4.5 மாசத்துக்குள்ள 2 கொண்டு வந்து நுப்பாட்டுற. 2 நீ எதை வேணாலும் முடிச்சுக்கலாம். போதுமாடா? உனக்கு அப்படி முடிக்கிறதுக்கு உனக்கு இடைஞ்சலா இருக்கா? இந்த அப்ப வந்து உனக்கு தடையில்லாம முடிச்சு கொடுக்குறேன். போதுமாடா?
ம், போதும்ப்பா.
செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்ப்பா.
அதே போல வீட்லயும் குழப்பம் ஏற்பட்டு வீட்லயும் முடியாம கிடக்குறாங்க, அவங்களே சரியாகி கொடுன்னு கேட்டது சரி பண்ணி கொடுக்கணுமா?
ஆமாப்பா.
அதே போல இடத்தினால ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நீ கொடுன்னு கேட்டது நீ கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்ப்பா.
அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை, ஏன் வருமானத்துல இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு, அதையும் நீ கொடுன்னு கேட்டதுக்கு நீ கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இப்ப குடுறா இந்தையா, எஞ்சிக்கடா எஞ்சிக்கடா கனி கூடையா. நல்ல வார்த்தை. உன் ஜாதக நோட்டெல்லாம் எடுத்துக்கோ. உன் ஜாதகத்தெல்லாம் பிரட்டி பார்த்துட்டேன், ஒன்றும் பயப்படாத. சொல்ற வார்த்தை புரியுதாடா? உன் ஜாதகத்தை பிரட்டி பார்த்தாச்சு, ஒன்றும் கவலைப்படாதா.
ம், சரிப்பா.
நல்லா வார்த்தை கேட்டு 3 பேரோட பிறந்ததை அமைச்சு கொடுத்துட்றேன். சொல்ற வார்த்தை புரியுதாடா?
சரி.
அதே போல இன்னொன்னு நான் சொல்லிடுறேன், ரெண்டே ரெண்டு பெண்மணியா இருக்கும். சொல்ற வார்த்தை புரியா? முடிக்கிறாதான் முடிச்சுக்க. சொல்ற வார்த்தை புரியுதாடா?
சரிப்பா. ம்,
நல்லா வார்த்தை கேட்டு 2 விஷயம் தான் சொல்லிட்டேன். ரெண்டே ரெண்டு ஆளு தான் சொல்லியிருக்கேன். சொன்ன வார்த்தை புரியுதுல?
புரியுதுப்பா.
3 பேரோட பிறந்தது எத்தனை பேரா இருந்தாலும், அதாவது ஆணோட 2 ஆணோட ஒரு பெண் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, 2 பெண்ணோட ஒரு ஆண் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்கேன், ரெண்டே ரெண்டு பெண் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அதுல எது வந்தாலும் முடிச்சுக்கன்னு சொல்லிட்டேன். சொன்ன வார்த்தை புரியுதாடா?
சரிப்பா.
முடிச்சு கொடுத்துட்றேன், முடிச்சு கொடுத்துட்றேன். சொன்ன வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது.
சரிப்பா. ம், மறக்க மாட்டேன்.
எத்தனை மாசத்துல இருந்து எத்தனை மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன்? 1.5 மாசத்துல இருந்து 4.5 மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
3.5 மாதம். 3 4 மாதம்.
மறந்துடக்கூடாது ரமணே, ஒண்ணு கவலைப்படாத. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை, வீட்டுல குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே போல நிம்மதி இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? உன் ஜாதகத்தெல்லாம் பத்தி கவலைப்படாத, உன் ஜாதகத்தையே மாத்திடுறேன். சொல்ற வார்த்தை புரியுதாடா?
சரிப்பா.
இப்ப நான் ஒரு கனி கொடுத்துருக்கேன்ல, இதுல ஒரு சூடத்தை ஏத்து ஜாதக நோட்டு மேல வச்சு மறந்துடக்கூடாது.
ம்.
வீட்டுக்கு போன உடனே ஜாதக நோட்டு மேல இதுல ஒரு சூடத்தை ஏத்து, இத இந்த கனி மேல சூடத்தை ஏத்து, ஜாதக நோட்டு மேல வலதுபுறமா 3 முறை இடதுபுறமா 3 முறை காட்டி பிடிச்சிட்டு இதை 4 பங்கா அறுத்துக்க.
ம். ஆ. ஆ.
4லுமே குங்குமம் தடவிக்க, 4 மூலையில வை ஜாதக நோட்டு மேல, மறந்துடக்கூடாது ரமணே.
ம். ம். ம்.
அதே போல அந்த ஜாதக நோட்டுக்கு முன்னால கரெக்டா 21 நாள் விழா விளக்கு போட்டுரு. சொன்ன வார்த்தை புரியல?
ஆ, சரிப்பா.
ஜாதக நோட்டுக்கு முன்னால நீ வரல ஜாதக நோட்டை எரிச்சிடாத, ஜாதக நோட்டுக்கு முன்னால விளக்கு போடு. சொல்ற வார்த்தை புரியுதா?
ஆ, 21 நாள்.
எந்த விளக்குனாலும் எந்த விளக்குனாலும்.
ம்.
ஆனா எனக்கு தேவை 21 நாள் போடணும், அவ்வளவுதான்.
ஆ.
சொன்ன வார்த்தை புரியல? 21 நாள் உன் ஜாதக நோட்டை போய் நீ எடுத்து போய் பாரு, சரியா சொல்லுவாங்க. இப்ப நான் சொன்ன நாட்கள் குறிச்சு. சொன்ன வார்த்தை புரியுதா?
சரிப்பா. ம்.
அதே போல எந்த திசைன்னு கூட சொல்றேன், அதே திசைன்னு சொல்லுவாங்க. சொன்ன வார்த்தை புரியுதா? உனக்கு நம்பிக்கை இருந்தா, இப்ப நான் சொல்லிட்டேன், நீ உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் ஜாதகத்தை பாரு, அவ்வளவுதான். சொன்ன வார்த்தை புரியுதா? நான் சொல்றது வந்து உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ போய் ஜாதகத்தை பாத்துக்கன்றதுக்காக சொல்றேன். சொன்ன வார்த்தை புரியல? எந்த திசைன்னு சொல்லிடுறேன். சொல்ற வார்த்தை புரியல?
ஆ.
வடக்கே ரெண்டுமே வரண்டு இருக்கு. சொன்ன வார்த்தை புரியுதா?
சரி.
மறந்துடக்கூடாது. ரெண்டு வரணுமே வடக்க இருக்கு, ஓ ஊர்ல இருந்து, ஓ ஊர்ல இருந்து. சொன்ன வார்த்தை புரியுதுல?
சரிப்பா.
நீ இருக்க ஊர்ல இருந்து வடக்க, மறந்துடக்கூடாது ரமணே.
புரியுது. ம்.
சொன்ன வார்த்தை புரியுதுல?
மறக்கலப்பா.
தாராளமா முடிச்சுக்கலாம். அதே போல நல்லா வார்த்தை கேட்டு வீட்டுல உடல் ரீதியா அப்புறம் பாதிப்பு இருக்குன்னு சொன்னேனே, அந்த இது கனி கொடுக்குறேன், இதை பயன்படுத்திக்க. இதை புடி, இதை புறா இதை சாப்பிடலையும் குடிக்கிறதுல பயன்படுத்தணும். மறந்துடக்கூடாது ரமணே. எல்லாருமே எல்லாருமே. அப்படி இல்லையா பரவாயில்ல, இல்லாதவங்களுக்கு டம்ளர்ல எடுத்து வை. மறந்துடக்கூடாது ரமணே. சொல்ற வார்த்தை புரியுதா? இதை எல்லாமே 3 நாளைக்கு பயன்படுத்து. இதை புடி, இதை நல்ல வார்த்தை. அதே போல வீட்டுல குழப்பம் ஏற்பட்டு, அதே போல நிம்மதி இல்லை, உன் வருமானத்திலையும் பிரச்சனையா இருக்கு, உனக்கு வருமானத்தையும் நிலையா அனுப்பாட்டி கொடுத்துறேன். சொன்ன வார்த்தை புரியுதாடா? அதே போல ஒரு இட ரீதியா பிரச்சனை இருக்கு, அதையும் நான் நீக்கி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது ரமணே. இதுல தினமும் 11 ரூபா 11 ரூபா காணிக்க எடுத்து வை.
மறக்க மாட்டேன்ப்பா.
கிட்டத்தட்ட 90 நாளைக்கு எடுத்து வை. அதே போல உனக்கு கல்யாணம் நடக்கும் போது உனக்கு வந்து பத்திரிகையில அடிப்படையில என்னை கொண்டு வந்து பத்திரிகை கொடுத்துரு, என்னை அழைச்சிட்டு போ. மறந்துடக்கூடாதா? போயிட்டு வா.